Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் விஜய் தற்போது தன்னுடைய கடைசி படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்திற்கு ஜனநாயகன் என தலைப்பு வைத்துள்ளார். சமீபத்தில் இந்த படத்தில் போஸ்டர்கள் வெளிவந்து இணையத்தில் கலக்கியிருந்தது. அரசியலில் களமிறங்கியுள்ள தளபதி விஜய் கடைசி படத்தை முடித்துவிட்டு முழுமையான அரசியலில் ஈடுபடுவதாக கூறினார். கடந்த சில ஆண்டுகளாகவே விஜய் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து வாழவில்லை, இருவரும் பிரிவு ஏற்பட்டது என பல வதந்திகள் வெளிவந்தன. மாஸ்டர் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட சங்கீதாவை அதன்பின் விஜயுடன் எந்த ஒரு நிகழ்விலும் காண முடியவில்லை. இதனால் பல சர்ச்சைகள் எழுந்தன. ஆனால் அவையாவும் உண்மையான தகவல்கள் இல்லை என பின் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் நடிகர் விஜயினுடைய மனைவி சங்கீதாவின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. சங்கீதாவின் முழு சொத்து மதிப்பு நானூறு கோடி இருக்கும் என சொல்லப்படுகின்றது. சங்கீதாவின் தந்தை லண்டனில் உள்ள பணக்காரர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமானது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.